குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்ல நிலையில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே நான் முதல்ல பேசுற அஞ்சு நிமிஷம் நேரம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஐயா நேரடியாக இந்த கேமராவை பார்த்து அவரிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை முதல் ஐப்பிடம் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி கோட்டை சங்கமேஸ்வரர் கோவில் ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி எல்லாம் சொல்றாங்க என்ன சார்ஜ் என்ன போட்டிருக்கிறாங்க டார்கெட் யார் எல்லாம் முதல் முறையா சொல்றேன் இந்த வீடியோல என்ன பேசியிருந்தா யாரை கொல்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாததை இந்த மேடையில் நின்று பத்திரிக்கை நண்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றனர் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அந்த கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை கொலாப் சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் பிடிங்கிது வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி தொலாய் பார்க்கறா அது தள்ளி பார்க்கறா அது வெடிச்சு அவ இறந்துடுறான் பாரதிய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகுண்டு தாக்குதல் தாக்குது முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னா ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேன் இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முபைன் ஒருத்தன் எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் கொள்கின்றார் உமர் ஃபரூக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த ஃபக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க கிட்டேருந்து இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபரூக்க அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் ஃபரூக் முடிவு பண்ணுறான் ஏழு பேர் என்னென்ன செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இதை காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்க பிஜேபி காரை ரோட்ல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும்போது போது நாய துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் திட்டம் போடுறாங்க அதன் பிறகு உமர் பரூக் இந்த முபீன கொடுக்கிறான் இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் மார்ச் மாசத்துல கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா சார்கோல் வெடிப்பொருள் அமோனியம் நைட்ரேட் வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க அறிக்கைக்கு என்ன சொன்னார ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்க அரசியல் பண்றீங்கன்னு

முதலில் முதல் நாள் இரண்டாவது ஆக வர்றது அன்னையிலிருந்து ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளி புள்ளை மாதிரி நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்து மாட்டோம் நாங்க ரெண்டாவது காவல்துறை உடையை போட்டுக்கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்துல காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றார் நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பசவம் ஆயிருச்சு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதி கார்த்த கட்சி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க இத சொல்லித்தான் ஆகணும் முபீன் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான் ஐ எஸ்ஐஎஸ் கேலிபேட் சிரியால இருக்கிறான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் வெளியே வரும் நீங்க பாப்பேன் அது வெளியிட்டா ரொம்ப கப்பா போயி அந்த வீடியோல சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பட எப்படி கொலை பண்ணனும் எப்படி கொலை படணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிமாங்க பையத் தீவிரவாதத்துல ஐஎஸ்ஐ அது பேர் பையத் ஒருங்க நீங்க பையத்து குடுத்துட்டீங்கன்னா நீங்க உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அரசம் பையத்து பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து கொடுக்கறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் பொருள் குன்னூர்ல ஒழிஞ்சிருக்கான் காவல்துறை நல்லா வேலை பார்க்கறீங்க சார் நல்லா வேலை பார்க்கறேன் நான் பாக்குறேன் வயிறு அறிந்த முன்னால் காவல்துறை அதே காற்றியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன் முப்பது நாட்களாக எப்பவுமே எப்போவுமே காவல்துறை என்றால் மரியாதை தான் எப்படி லைட்டா அப்படி டீல் பண்ணீங்க அது ஒண்ணு இல்ல அப்படி ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பாரலர்ஸ் குண்டு உருண்டுக்கிட்டு இருந்துச்சு அந்த பிஜேபிக்காரனுக்கே வானத்திய நேரத்தில் எங்க வேலை இல்லை சும்மா அந்த மைக்க பார்த்தா ஏதாச்சும் பேசுவாங்க இது வந்து தீவிரவாத தாக்குதலே இல்லை இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் சொன்னோம் கோயம்புத்தூருக்கு என்னையே வேண்டும் என்று இப்பதான் அமித்ஷா பதில் கடிதம் அரை பரிசீலனை செய்கின்றேன் கோயம்புத்தூருக்கு எண்ணெயை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு பரிசீலனை செய்யும் என்று பதில் கடிதம் போட்டிருக்காங்க எண்ணெயை வருட்டுங்க பார்த்தோம்